ஒரு காலத்தில் கடும் பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் உணவுக்காக தவிச்சாங்க. அப்போ திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் திருவீழிமிழலையில் இறைவனிடம் முறையிட முன்கோபுர வாசலில் நாவுக்கரசருக்கும் பின்கோபுர வாசலில் ஞானசம்பந்தருக்கும் தினமும் ஒரு தங்க படிக்காசு கொடுத்தார். இந்த காசுகளை எடுத்துட்டு போய் பொருள் எங்கே வாங்குறது, தொண்டர்களுக்கு உணவு எங்கே படைப்பது என்று ஒரே குழப்பம். மீண்டும் இறைவனையே நாட ஐயம்பேட்டையில் பொருள் வாங்குங்கள், ஆண்டார் பந்தியில் உணவு படையுங்கள் என்று இறைவன் உத்தரவிட்டார். அதன்படி இருவரும் ஐயம்பேட்டை சென்றபோது இறைவன் தராசோடும் இறைவி படியோடும் வாணிகம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அங்கே பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு பக்கத்து ஊரான ஆண்டார் பந்தியில் உணவு படைச்சாங்க. எனவே தான் இறைவனை இங்கே செட்டியப்பர் என்றும் இறைவியை படியளந்த நாயகி என்றும் கூறுகிறோம். அந்த ஐயனே இங்கு வந்து வியாபாரம் செஞ்சதுனால இந்த ஊருக்கு ஐயம்பேட்டை என்று பெயர் வந்தது. வருடந்தோறும் சித்திரபரணி அன்று வியாபார விழா நடைபெறுது. அங்கே புதுசாக வியாபாரம் தொடங்குவோர், தொழில் செய்வோர், தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டவங்க என எல்லாரும் அன்னைக்கு வந்து தரிசனம் செஞ்சால் தொழில் சிறக்கும் என்பது ஐதீகம்.
நில்லாமல் ஆடும் பந்தமே, கல்லாகி நிற்கும் முந்தமே, கல்லாயங்கட்கு சொந்தமே, எல்லா உயிர்க்கும் அந்தமே.